kovai Kuniyamuthur பகுதியில் உள்ள எஸ்பிஐ ஏடிஎம் இயந்திரத்தில் நூதன முறையில் பணம் திருடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு குனியமுத்தூர் எஸ்பிஐ ஏடிஎம்மில் பணம் எடுக்க சென்ற வாடிக்கையாளர்களுக்கு பணம் எடுக்கப்பட்டதாக குறுஞ்செய்தி வந்தது. ஆனால் உண்மையில் பணம் வரவில்லை. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பணம் திரும்ப வரும் என எதிர்பார்த்த வாடிக்கையாளர்கள் அவ்வாறு நடக்காததால் வங்கி கிளையில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் வங்கி ஊழியர்கள் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது இரண்டு மர்ம நபர்கள் ஏடிஎம் இயந்திரத்தின் பணம் வெளியேறும் பகுதியில் டேப் போட்டிவிட்டு வெளியேறியது தெரியவந்தது. பின்னர் வாடிக்கையாளர்கள் பணம் எடுக்க முயன்று தோல்வியுற்று வெளியேறிய பிறகு அதே நபர்கள் மீண்டும் உள்ளே நுழைந்து ரூபாய் முப்பதாயிரம் திருடிச் சென்றது பதிவாகியுள்ளது. இதையடுத்து வங்கி கிளை மேலாளர் குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்த போலீசார் சந்தேக நபர்கள் சென்ற பாதையில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் சேகரித்து விசாரணையை தொடங்கினர். முதல்கட்ட விசாரணையில் இதே முறையில் kovai பெரியகடை வீதி ஏடிஎம் மற்றும் tiruppur மாவட்டம் அவிநாசியில் உள்ள ஏடிஎம் உள்ளிட்ட மொத்தம் ஐந்து ஏடிஎம்களில் திருட்டு நடந்துள்ளது தெரியவந்துள்ளது. தற்போது தப்பியோடிய சந்தேக நபர்களை கண்டறிய தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.